நாலே நாலு வார்த்தை தான் வந்து ஹைச் ஹம்பிளா இருங்க ரொம்ப எளிமையா இருங்க ரொம்ப ஹியூமானிட்டியோட இருங்க மனிதாபிமானத்தோட நடந்துக்கோங்க ஃபர்ஸ்ட் வார்த்தை ஹைச் ரெண்டாவது வார்த்தை ஐ எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இன்வால்மெண்டோட செய்யுங்க இன்ட்ரெஸ்டா பண்ணுங்க இன்டெலிஜென்டா பண்ணணும்னு நினைக்கிறேன் மத்தவங்களை விட அதை சிறப்பா பண்ணணும் நல்லா தெரிஞ்சிருக்கணும் இன்ட்ரஸ்ட் இன்வால்மெண்ட் இன்டெலிஜென்ஸ் அதோட அதை பண்ணணும்னு நினைக்கிறேன் அடுத்து ஜி கிராட்டிடியூடோட இருங்க நன்றி உணர்வோட இறைவன் இந்த நேரம் இந்த செகண்ட் நமக்கு கொடுத்துருக்கோம் இந்த இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு நம் தாய் தகப்பன் கொடுத்திருக்காங்க எல்லாத்துக்கும் நன்றி உணர்வோடு இருங்க ஸோ கடைசியா ஹைச் ஹானஸ்டியா இருங்க ஏன்னா நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா என்னைக்குமே நம்மளுடைய டிஸ்கானஸ்ட் நம்மளை வாழ விடாது நேர்மை ஒருபோதும் உங்களை சாக விடாது அதனால நேர்மையா இருங்க ஆரம்பத்துல நீங்க ஸ்ட்ரகிள் ஆகலாம் ஆனா அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய நேர்மை உங்களை என்னைக்கும் என்ன செய்யும் வழி நம்ம தாய் தகப்பன் பட்ட கஷ்டம் நம்ம நிச்சயமா பட போறது இல்லை நீங்க நேர்மையா இருந்தா மட்டும்தான் அது நிலைக்கும் அதை நீங்க மனசில் வச்சுக்கோங்க